ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நான் வந்து வியாபாரத்தை வந்தாச்சுங்க. இன்னைக்கு சுலவாக போகுது. கார்த்திகை மாதம்னால எல்லாம் மாலை போட்டிருப்பாங்க அடுக்கு. அதனால் சபரிமலைக்கு போகிறனால கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்க்கலாம். இன்னைக்கு லீவ் விட்டலான்ட்டு இருக்கிற. சோளக்கருது கீது கிடச்சுன்னா சோளக்கருது கீது எடுத்துக்கலாம். ஒரே இதாக விற்கிறதுக்கு வாங்க மாட்டேங்கிறாங்க. சரி, சோளக்கருது எடுத்து விற்று பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ சோளக்கருதுக்காருக்கு கூப்பிடணும். கூப்பிட்டாங்கன்னா அவங்க என்னென்னு சொல்கிறாங்க பார்த்து கருது எடுத்துகிட்டு நம்ம வியாபாரம் பண்ணணும். கருதுக்கு வந்தாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டுங்க. கீரை பார்த்தீங்கன்னா இந்த சுக்குடி கீரை வந்து தலைவில் வந்து மஞ்சள் குளிச்ச மாதிரி இருக்குங்க. அப்புறம் சுருண்டு போகுது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வெயில வந்து அதிகமாக இருக்குதுங்க இந்த கீரை. அதனால் அந்த வெப்பத்தை தாங்க முடியாதனால கலர் மாறுது. ஏன்னா மற்ற கீரையில் 10 நாள் 15 நாளில் வந்து பிடுங்கிடுவாங்க, அறுத்துருவாங்க. ஆனால் இந்த கீரை வந்து 48 நாள் ஆட்டம் இருக்குங்க. ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்குது. அதனால் இந்த கீரை வந்து அப்படி இருக்குது. அதனால் சந்தேகப்பட்டு வாங்காது விட்டுறாதீங்க. இப்போ கீரை வந்து முடிஞ்ச அளவுக்கு மருந்து அதிகமாக தெளிக்காத குப்பையை போட்டு நம்ம கொண்டு வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க விவசாயி. அதனால் வந்து கீரை வந்து நல்லா சத்தாக அந்த சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு மருந்து சேர்க்காத போடுறாங்க, குப்பையெல்லாம் போட்டு. ஏன்னா நான் கண்ணார பார்க்கறேன்லங்க, அதனால் எனக்கு தெரியும். அதனால் கீரையெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்திக்கோணும். கீரை வந்து சேர்த்தனால என்ன பயன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. சுகர் ப்ரெஷர் இதெல்லாம் வராதுங்க. நம்ம இப்போ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா குடல் புண் இருக்குது, அவங்களாம் வந்து கீரை அதிகமாக சேர்த்துனாவே புண்ணு வராது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா நம்ம உடம்பு வந்து நீரால் நிரம்பப்பட்டது. அதனால் அதிகமாக தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சராசரி 2.5 லிட்டரு குடிக்கணும். அது தாகமாக இருந்தாலும் சரி, தாகமாக இல்லைனாலும் தண்ணி வந்து நம்ம 2.5 லிட்டரு குடித்தா ரொம்ப நல்லதுங்க. அது நீங்கள் தெரிஞ்சால் பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் நேரமாக எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு கீரையெல்லாம் எடுத்து சாக்கில் போட்டு நம்ம வந்து விற்கிறதுக்கு நம்ம கொண்டு வரோம். ஆனால் கீரை வாங்குறதுக்கு பேரம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ கீரை வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம். எவ்வளோக்கு நம்ம அந்த கீரையை விற்கோன்னு நீங்களே சொல்லுங்கள். 10 ரூபாய்க்கு வாங்குகிறோம், நம்ம வண்டியில் சுற்றுறோம், நம்ம உழைப்பும் இருக்குது. வண்டியில் ஓட்டிகிட்டே இருக்கேன்னா பாருங்க, நம்ம பேக் பெயினும் வருது, நிறையா விஷயம் இருக்குதுங்க. இப்போ கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கீரையாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து வாங்கி சாப்பிடணுங்க. இப்போ நான் வந்து காலையில் விற்கிறேன்னா நான் நல்லா வாங்கினாங்கன்னா நான் டெய்லி எந்திரிச்சு வியாபாரம் பண்ணுவேன்.
அப்புறம் இதே வாங்காது போனாங்கன்னா நான் விட்டுட்டு வேறு தொழில் பார்த்து போயிடுவேன். எனக்கு கீரை தான் விற்கணும்லாம் இல்லைங்க. நிறையா தொழில் தெரியும். சோளக்கருது எடுத்து விற்கலாம், குச்சிக்கிழங்கு எடுத்து விற்கலாம், இல்லை மளிகை பொருளும் கூட எடுத்து விற்கலாம். நான் கீரைங்க என்னென்னா மக்கள் நல்லா இருக்கட்டு, நம்ம கீரை வயசானவங்களாம் கடைக்கு போய் வாங்க முடியாது. கடையில் வந்து கீரை நல்லா இருக்குமா? கிடையாது. அவங்க வாடி வதங்கி அழுகி போய் நிறையா மிஸ்டேக் இருக்குது கடையில் வாங்கின கீரை. அப்புறம் ஒவ்வொருத்தர் மருந்துகளாக கீரை அதிகமாக போடுவாங்க. அந்த கீரையெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு கேடு, நமக்கும் கேடு. அதனால் நம்ம வந்து கீரை நல்லா பார்த்து பார்த்து அவங்க கவனமாக மருந்து அதிகமாக போடாத. ஏன்னா கீரைகள் வந்து மருந்து போடாத வராதுங்க. ஏன்னா அப்போ இருக்க புழுவெல்லாம் அரிச்சு போடும். பசியாக இருக்குது. அதனால் சரி வீட்டில் வந்து ராகி ரொட்டி செஞ்சு கொடுத்தாங்க. சரி சாப்பிடுங்க. நான் வந்து காலையில் சாப்பிடாதனால தாங்க நாக்கில் புண்ணு வந்துடுது, வாய் புண்ணு வந்துடுது, குடல் புண்ணு. ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா நெஞ்ச கரிச்சிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கனால வீட்டில் சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடாத இருக்காதீங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து ராகி ரொட்டி செஞ்சு கொடுத்தாங்க. நீ சாப்பிடோன்னு. அதுக்குள்ளே இந்த தொட்டி மாதிரி ஒன்று இருக்குது பார்த்து, கல்லுலேயே தொட்டி கட்டியிருப்பாங்க பாருங்க. இது எப்படி கல்லுலேயே வச்சு தொட்டி கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போல்லாம் இருக்காது, பழங்காலத்துலேயே இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. இது எப்படி தொட்டி தான் நினைக்கிறேன். ஆமாம், தண்ணி வந்து சேமிக்க வைக்கிற மாதிரி தாங்க இது கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் எதுக்கு கல் நட்டாங்க எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு புரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இப்போ கிணறு இருக்க மாட்டேங்குது. அதனால் இந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து இந்த தொட்டியில் சேமிப்பாங்க மாட்டேங்குது. அதான் உண்மை. பாருங்க முருங்கை மரம், இந்த கீரையில் முருங்கைக்கீரை எவ்வளோ நல்லது, எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் மொத்தம் யாருமே ஒடிக்கிறது இல்லையாட்டுக்குது முருங்கைக்கீரையை. அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. கீரையெல்லாம் வந்துச்சுங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு வாங்குங்க. கீரையெல்லாம் பெருசாக லாபம்லாம் வைக்க முடியாது, அழுகிற பொருள். அதனால் வந்து நீங்கள் கீரை வந்துச்சுன்னா வாங்கிருங்க, வாங்கி செய்யுங்க. கீரை வந்து வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ சேர்த்துங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. நான் உடம்பு நல்லா இருந்தால் தான் என் குடும்பம் நல்லா இருக்குது. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருத்தர் ஆண்கள் நல்லா இருக்கணுன்னா பெண்கள் வந்து கீரை வாங்கி செஞ்சு வச்சா தான், ஆண்கள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு பக்க பலனாக இருக்க முடியும். பெண்கள் ஆண்கள் இல்லாத பெண்களும் இருக்க முடியாது, பெண்கள் இல்லாத ஆண்களும் இருக்க முடியாது. அதனால் உடம்ப வந்து ஆரோக்கியமாக வைங்க. கண்டிப்பாக கீரை வந்துச்சுன்னா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. எங்கிட்ட மட்டும் நான் எங்கிட்ட தான் வாங்கணும்னு இல்லைங்க. யாருக்கிட்ட வேணாலும் நல்ல கீரையாக கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் சொல்லலாம் வியாபாரத்துக்கொசரம் நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. அது கிடையாதுங்க. வியாபாரத்துக்காக இல்லை. என் உடம்பு சரியில்லாத போதாங்க நம்ம உடம்பு எப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா 80% வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்காது நல்லா இல்லைன்னு. அந்த சில ஒரு 20% தான் நம்மளுக்கு இந்த நோய் இருக்குது இதுன்னு காட்டி கொடுக்கு. அப்போ தான் நம்மளுக்கே தெரியும். நம்ம அப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு தேடுவோம். அதனால் நம்ம ஆரோக்கியமாக இருந்துட்டோம்னா ஆஸ்பத்திரிக்கு போக தேவையில்லை. ஒரு மாத்திரை மருந்தெல்லாம் எடுக்கிறது இல்லை. சுகரு, ப்ரெஷரு நான்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ப்ரெஷர் இருந்துச்சு, மாத்திரை சாப்பிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் இந்த கீரை இந்த மாதிரிலாம் சேர்த்தனால ப்ரெஷரே இல்லைங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். மாத்திரை இருந்தாலும் அது நாட்டு சித்தா இந்த மாத்திரை தான் சாப்பிட்டேன். அது இன்னும் ரெகுலராக சாப்பிட தேவையில்லைங்க. ஒரு 6 மாதம் விடாத சாப்பிட்டோம்னாவே ப்ரெஷர் நம்மளுக்கு வராதுங்க. அப்படி தான் சாப்பிட்ருக்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். வீட்டில் பாருங்க, ஒய்ஃபு ராகி ரொட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. நான் பசியோடு இருப்பேன்ட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நேரத்து நேரம் சாப்பிடுனாங்க. இப்போ பசி எடுத்தனால வண்டியை நான் நிறுத்திட்டு வேறு கீரை இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது, விற்றுருவேன். நிறுத்தி சாப்பிட்றேன். ஏன்னா கடையில் சாப்பிட்டாலும் எனக்கு சேர்றது இல்லைங்க. நிறையா டைம் சாப்பிட்டோம்னா வயிறு ஒரு மாதிரியா இருக்குங்க. அதனால் வந்து நான் கடையில் சாப்பிடாத வீட்லேயே செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களா செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம எடுத்துகிட்டு வரோம்ல ரொல்லு நம்மளுக்கு. அது யார் எடுத்துகிட்டு போய் உட்காந்து திங்கிறதுன்னு கடையில் தின்னுட்டு அப்புறம் உடம்புக்கு எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நல்ல வீடியோவை போடுறேங்க. டைம் பத்துறதில்ல, கண்டிப்பாக போடுவேங்க. Bye friends.